Welcome to Thesha Kitchen. இன்றைக்கி நாங்கள் தேசா கிச்சனில் பார்க்க போகிற ஒரு வீடியோ பூஜை வீடியோ. இந்த பூஜை வீடியோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 6 to 7 sukra ஓரையில் நில வாசற்படியில் எப்படி மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்காக இந்த பூஜையை செய்கிறோம் என்றதான் இன்றைய வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் காலையில் 4:30 மணிக்கு எழும்பி குளித்து முடிச்சிட்டு நில வாசற்படிக்கு மஞ்சள் தண்ணி கொண்டு நில வாசற்படியை கழுவி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு பூசைக்குரிய ஆயத்தங்களை செய்கிறேன். இப்போ நான் நிலத்துக்கு மஞ்சள் தண்ணி தெளிக்கிறேன், கோலம் போட போகிறேன். முத்தமெல்லாம் ஏற்கனவே தண்ணி தெளித்து கூட்டி தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ நான் நிலவாசற்படிக்கு மஞ்சள் தண்ணியை கொண்டு கழுவுறேன். நேற்றே எல்லாம் வீடெல்லாம் மொப்பண்ணியாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்றதால் வியாழக்கிழமை பின்னேரமே இதுக்குரிய ஆயத்தங்களை செய்தாச்சு. நான் இப்போ நிலவாசற்படிக்கு பூசை செய்கிறேன். இந்த பூசை முடியத்தான் நான் உள்ளுக்கு சுவாமி அறையில் பூஜை அறையில் சுவாமிக்கு பூசை செய்வேன். இப்போ இது 6 to 7 sukra ஓரையில் நாங்கள் முதல் மகாலட்சுமியை எங்களோட நிலவாசற்படியில் இருந்து அவ உள்ளுக்கு வரவேற்று கொண்டு போகிறதுக்காகத்தான் இந்த பூசையை செய்கிறோம் நாங்கள். இந்த sukra ஓரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த sukra ஓரை வரும். இந்த sukra ஓரையில் மகாலட்சுமியை நாங்கள் வழிபாடு செய்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த நேரம் காலையில் நாங்கள் இந்த வாசற்படிக்கு நிலவாசற்படிக்கு பூஜை செய்கிறது இன்னும் விசேஷம். இந்த பூஜை செய்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான செலவும் இல்லை. உங்களுக்கு தேவை இது 2 சிட்டி விளக்கு, மண் விளக்கு, மண் அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கு 2 நிலைகள்லையும் நீங்கள் வைப்பீங்க. அந்த விளக்கேற்றி வைப்பீங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ, என்ன பிரசாதம் உங்கள்கிட்ட இருக்குதோ, 2 கற்கண்டோ 2 பேரிச்சம்பழமோ இல்லை ஒரு டம்ளர் பாலோ ஏதோ ஒன்று நீங்கள் அந்த நில வாசற்படியில் வச்சுட்டு இப்போ நீங்கள் பூசை செய்ய போகிறீங்க. தீபதூபம் காட்டி மகாலட்சுமியை மனசார நினச்சி வழிபட போகிறீங்க. வேறு இதில் எந்த விதமான செலவுகளோ பெரிய இதுகளோ இல்லை. ஆனால் காலையில் 6 to 7 மணிக்குள்ளே இந்த பூசையை நீங்கள் முடிச்சிடணும். அதுதான் உடனே நீங்கள் வெள்ளெண்ணெய் வெள்ளிக்கிழமையில் வெள்ளெண்ணெய் அநேகமானாக்கள் வெள்ளிக்கிழமையில் வெள்ளெண்ணெய் எழுந்துருவாங்க.
அது மாதிரி நீங்களும் எழுந்து இந்த பூஜையை 21 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்யுங்க. அதில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் விட மாட்டீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தொடர்ந்து இந்த பூஜையை செய்து கொண்டே இருப்பீங்க. நான் அப்படித்தான் ஒரு வீடியோ ஒன்று யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சுவாமிஜி சொன்னார், இப்படி வெள்ளிக்கிழமையில் நில வாசற்படிக்கு நீங்கள் பூஜை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்க வேண்டும். அதன்படி நான் 21 வெள்ளிக்கிழமை அந்த பூஜையை தொடர்ந்து செய்தேன். ஆனால் நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள், சொல்ல முடியாத நினைக்க முடியாத முன்னேற்றங்களை நான் கண்டேன். அதால் நான் இந்த பூஜையை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் செய்து கொண்டே இருப்பேன். அதில் இன்றைக்கு நான் செய்கிற பூஜையை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்ன்றதுக்காகத்தான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பெரிய ஒரு வேலை ஒரு விஷயமும் இல்லை. மஞ்சள் நிலவாசற்படிக்கு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு 2 அகல் விளக்கு, 2 மண் அகல், மற்ற விளக்குகளை விட அகல் விளக்கு தான் நல்ல என்று சொல்கிறார் அந்த சுவாமிஜி. அகல் விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்கிறார். அதுபோல் நெய் விட்டு, உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய்யை விட்டு இந்த விளக்கை ஏற்றுங்க. சுத்தமான பசு நெய் தேடி வாங்குங்க. செலவு தான் இல்லையாண்டு இல்லை, நெய் இந்த விலை கொஞ்சம் கூடத்தான் இருந்தாலும் முடிஞ்ச அளவு. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும், நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் விடுங்க. விட்டு அந்த விளக்கு ரெண்டையும் ஏற்றுங்க. ஏற்றி தூப தீபம் காட்டி மகாலட்சுமியை மனசார வேண்டுங்க. அம்மா தாயே, எங்களோட வீட்டில் நீங்கள் நிரந்தரமாக வாசம் செய்யணும் அம்மா என்று சொல்லி கேட்டு நீங்கள் வந்து எங்களோட வீட்டில் இருந்து எங்களோட கஷ்டங்களையும் எங்களோட பிரச்சனைகளையும் தீர்த்தருளணும் தாயே என்று சொல்லி அவர்கிட்ட கேட்குறதுக்காகத்தான் இந்த பூஜை. நீங்கள் வர வேணும் அம்மா எங்களோட வீட்டுக்கு.
எங்களுக்கு இப்போ மழை சீசன், தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இருக்குது. எங்களுக்கு இருட்டு மழை இருளாக இருக்கிறதால வெளிச்சம் குறைவாக இருக்குது. இந்த வீடியோ பெரிய அளவில் கிளியர் இல்லை. வீடியோவை நான் தொடர்ந்து எடுத்துட்டேன்ன்றதுக்காக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு இந்த பூசை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்யுங்க. இதால் உங்களுக்கும் நிறைய பலன்கள் வந்தால் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இவ்வளோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி கூறி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க என்று சொல்லி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இப்போ நான் துளசிக்கு பூசை செய்கிறேன். துளசி பூசை நான் மகாலட்சுமிக்கு செய்துட்டு அடுத்த துளசி பூசை செய்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.